ரீசெண்டாக OnePlus 13R பற்றி நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபோன் தான். பட் சைனாவில் OnePlus அந்த ஃபோனுக்கே ஒரு ப்ரோ வெர்ஷன் ஆஃபர் பண்ணுறாங்க தெரியுமா? இப்போ ரீசெண்டாக சைனாவில் ரெண்டு ஃபோன்ஸ் லான்ச் பண்ணாங்க, OnePlus Ace 5, OnePlus Ace 5 Pro. அந்த Ace 5 தான் குளோபலாக OnePlus 13Rனு லான்ச் ஆயிருக்கு ஒரு சில சேஞ்சஸோட. ஆனால் இந்த Ace 5 Pro குளோபலாக லான்ச் ஆகல, சைனா எக்ஸ்க்ளூசிவாக தான் இருக்குது. ஸோ அப்படி என்ன குளோபலாக லான்ச் பண்ணாமல் ப்ரோவில் கொடுத்துருக்காங்க, அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என் பேர் ஆஷ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது C4ETech Tamil. Video பிடிச்சிருந்துச்சுன்னா, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க தம்ஸ் அப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி பெருசாக யாரும் கவர் பண்ணாத ஃபோன்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா பேசிக்காக அந்த மாதிரி வீடியோஸ் தான் நான் பண்ணுறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள் என் வீடியோஸ் மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு. ஸோ முதல்ல அன்பாக்சிங்லேருந்து ஆரம்பிக்கலாம். இது of course OnePlus unboxing. So red colour box, பெரிய போல்ட் ஏஸ் பிராண்டிங்கோட. ஸோ இங்கே நான் வாங்கியிருக்கிறது 12/256 வேரியன்ட். இதுதான் பேஸ். பாக்ஸை ஓப்பன் பண்ணோன்னா உள்ள ஒரு ரெட் நெவர் செட்டில் இன்சர்ட் இருக்குது. இதில் ஒரு லீஃப்லெட், அப்புறம் சாஃப்ட் கேஸ் கொடுத்துருக்காங்க. இது நம்ம Ace 5 13Rல பார்த்த அதே கேஸ் தான். பேக்கில் அந்த கிரிப் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக அந்த ரிட்ஜஸ் இருக்குது. இன்ஃபேக்ட் இந்த ஓவரால் அன்பாக்சிங் எக்ஸ்பீரியன்ஸே Ace 5க்கு ரொம்ப சிமிலர் தான். ஏன்னா இந்த ஃபோனுக்கும் Ace 5க்கும் பெருசாக வித்தியாசங்கள் நிறைய இல்லை, எஸ்பெஷலி லுக்ஸ்னு வரையில. பார்த்தீங்கன்னா ஒரே திக்னஸ் தான், ஒரே டிசைன், ஒரே இடத்துல ஒரே பிராண்டிங், கிட்டத்தட்ட எல்லாம் ஒன்று தான். இங்கே நான் கிட்டத்தட்டன்னு சொல்கிறதுக்கு காரணம் டெக்னிக்கலாக ரெண்டு வித்தியாசம் இருக்குது. நம்பர் 1, இந்த Ace 5 Proவோட வெயிட் ரெகுலர் Ace 5ஓட 3 கிராம்ஸ் கம்மி, பெரிய விஷயம் கிடையாது. Number 2, colour options. So இந்த Ace 5 இந்த கலர் கிராவிட்டி டைட்டேனியம்னு சொல்லுவாங்க. இது Ace 5க்கு எக்ஸ்க்ளூசிவ், Ace 5 Proல கிடைக்காது. இந்த கலர் ஸ்டாரி பர்பிள், இது Ace 5 Proல மட்டும் தான் கிடைக்கும். இப்போ ரெண்டுத்துக்குமே வேறு கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. பிளாக் இதே மாதிரி கிளாஸ் பேக் தான். ஆனால் Ace 5ல க்ரீன் மாதிரி ப்ரோவில் ஒயிட் வேரியண்ட்டுக்கு செராமிக் யூஸ் பண்ணியிருக்காங்க. செராமிக் நல்லா தான் இருக்கும். பட் ஞாபகம் வச்சுக்கோங்க, 14 கிராம்ஸ் வெயிட் அதிகம். இப்போ இந்த பர்பிள் கலருக்கு வருவோமே. இங்கே பின்னாடி பார்த்தீங்கன்னா அதே கான்சென்ட்ரிக் சர்க்கிள்ஸ் இங்கேயும் இருக்குது. எனக்கு இந்த டிசைன் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இது வெறும் டிசைன் இல்லை, ஆக்சுவலாக OnePlus இங்கே ஒரு 11,000 கான்சென்ட்ரிக் சர்க்கிள்ஸ் ஒரு ஒரு பேக்லேயும் எச் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க கிளாஸில். ரொம்ப ஃபைனாக இருக்கிறதுனால ஆக்சுவலாக இந்த பேக்கை நீங்கள் ஃபீல் பண்ணையில் கூட எடுத்தோன்னே நோட்டீஸ் பண்ண மாட்டீங்க. ஆனால் பின்னாடி தொட்டு பார்த்தீங்கன்னா நோட்டீஸ் பண்ண முடியும். இப்போ நார்மலாக செராமிக் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் இங்கே இந்த பர்பிள் இந்த தடவை இந்த மூணுத்தில் எனக்கு இதுதான் பெஸ்ட் லுக்கிங் கலராக தெரியுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த மூணுத்தில் எது பார்க்க பெஸ்ட்டாக இருக்குது? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ப்ளஸ் கமெண்ட் பண்ணையில் இந்த டிசைனுக்கு 1 to 10 rating கொடுக்கணுன்னா என்ன ரேட்டிங் கொடுப்பீங்க, அதையும் சேர்த்து சொல்லுங்கள். இப்போ டிஸ்பிளே பில்ட் ரெண்டுமே OnePlus Ace 5 இல்லை OnePlus 13R மாதிரியே இருக்கிறதுனால என்னோட Ace 5 வீடியோலேருந்து ஒரு சில கிளிப்ஸ் டக்குன்னு பார்ப்போம். கைஸ், இது எல்லாத்தையுமே நான் பர்சனலாக டெஸ்ட் பண்ணிட்டேன். டிஸ்பிளேயோட பிரைட்னஸ் எல்லாமே ஐடென்டிக்கலாக இருக்குது. Ace 5ஓட அதே பேனல் தான் இங்கேயும் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வீடியோலேருந்து டக்குன்னு ஒரு கிளிப்.
ஸோ கிளாஸ் பேக்னு வரையில் ஓப்போவோட கிறிஸ்டல் ஷீல்டு யூஸ் பண்ணியிருக்காங்க ப்ரொடெக்ஷனுக்கு. பேக்குக்கு மட்டும் இல்லை, டிஸ்பிளேக்கும் அதே கிறிஸ்டல் ஷீல்டு தான். இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டில் இருக்கிற மற்ற ஃபோன்ஸ் மாதிரி இல்லாமல் Ace 5ல OnePlus metal frame use பண்ணியிருக்காங்க. பேக் கலருக்கு இது கலர் மேட்சாக இருக்குது, ஃப்ளாட்டாக இருக்குது. திக்னஸ் இங்கே ஏறக்குறைய 8 மில்லிமீட்டர்ஸ். அந்த எட்ஜஸை கொஞ்சம் ரவுண்ட் ஆஃப் பண்ணியிருக்காங்க, கையில் பிடிக்கல கம்ஃபர்ட் கொஞ்சம் பெட்டராக இருக்கணுங்கிறதுக்காக. இப்போ ரீசெண்டாக அவங்க சைஸ் மாற்றினாங்கல்ல, அந்த சின்ன அலர்ட் ஸ்லைடர் இங்கே லெஃப்ட்டில் இருக்குது. ப்ரொஃபைல்ஸ் சேஞ்ச் பண்ணையில் செல்ஃபி கேமராவை சுற்றி அந்த டைனாமிக் ஐலண்ட் ஸ்டைலில் நோட்டிஃபிகேஷன் வருது. டாப்பில் IR blaster கொடுத்துருக்காங்க. அது போக NFC, Wi-Fi 7, Bluetooth 5.4 இதெல்லாம் இருக்குது. ஆனால் Type C port USB 2.0 தான். ஸோ வீடியோ அவுட் இங்கே கிடையாது. மற்றபடி ஒரு IP65 rating கொடுத்துருக்காங்க டஸ்ட் அண்ட் ஸ்பிளாஷ் ரெசிஸ்டன்ஸ்க்கு. ஓவரால் OnePlus நல்லா பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். யூஸ்வலாக எனக்கு பாக்ஸி பில்ஸ் பிடிக்காது, பட் இது பார்க்க நல்லா தான் இருக்குது, இல்லைன்னு சொல்ல. உங்களுக்கு இந்த மாதிரி பில்ஸ் பிடிக்கும்னாலோ இல்லை அந்த ஃப்ளாட் டிஸ்பிளே உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக பட்டுச்சுனாலோ உங்களுக்கு இது செட் ஆகலாம். சரி, டிஸ்பிளேன்னு வரையில் நல்லா தான் பண்ணியிருக்காங்க. இது ஒரு 6.78 இன்ச் AMOLED panel, நல்ல ரிச் வைப்ரண்ட் கலர்ஸோட AMOLEDங்கிறதுனால டீப்பான பிளாக்ஸும் இருக்குது. ரெசல்யூஷன் பார்த்தீங்கன்னா 1.5K, so 450 pixels per inch pixel density, நல்ல ஷார்ப்பான பேனல். ரெஃப்ரெஷ் ரேட் 120 Hz, 80 LTPO சப்போர்ட்டும் இருக்குது. ஸோ 1 to 120 Hz தேவைக்கேற்ற மாதிரி வேரி பண்ணிக்கும். பிரைட்னஸ் டெஸ்ட் பண்ணையில் கிட்டத்தட்ட 900 நிட்ஸ் போச்சு மேனுவல் மோடில். ஆட்டோ மோடில் 1600 நிட்ஸோட கொஞ்சம் அதிகமாக போச்சு. ரெண்டு ரிசல்ட்ஸுமே இங்கே OnePlus கிளைமோட அதிகமாக தான் இருந்துச்சு. இது ஒரு 10 bit panel, HDR10+, Dolby Vision ரெண்டுத்துக்குமே சப்போர்ட் இருக்குது. ஸோ மீடியா கன்சம்ஷனுக்கு நல்ல சாய்ஸ்னு சொல்லலாம், எஸ்பெஷலி தரமான ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸோட அவங்க பேர் பண்ணியிருக்கிறதுனால. இப்போ லோ லைட்டில் உங்களுக்கு OLED flicker sensitivity இருந்துச்சுன்னா 2160 Hz high frequency PWM dimming கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா DC மாதிரி டிம்மிங் கூட மாற்றிக்கலாம், அதுக்கும் சாய்ஸ் இருக்குது. இப்போ இந்த டிஸ்பிளே கடியில் ஆப்டிக்கல் ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் கொடுத்துருக்காங்க. எனக்கு பிளேஸ்மெண்ட் பிடிக்கல, கொஞ்சம் மேலே கொடுத்துருந்தாங்கன்னா பெட்டராக இருந்திருக்கும். அதெல்லாம் ஓகே, அப்போ வேறு வித்தியாசமே இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு நம்ம திருப்பி அன்பாக்சிங்க்கு போகணும். நம்ம விட்டத்துலேருந்து கண்டினியூ பண்ணுவோம். அடுத்து ஒரு OnePlus red cable, USB type A to type C, SIM ejector tool, அதுக்கும் தனியாக ஸ்பாட் கொடுத்துட்டாங்க. ஃபைனலாக அந்த சார்ஜர் இருக்குல்ல, இது ஒரு வித்தியாசம். 80 வாட்ஸ்க்கு பதிலாக ப்ரோ வெர்ஷனில் 100 வாட்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பர் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறதுக்கு முன்னாடி ஆக்சுவலான பேட்டரி கெப்பாசிட்டி ப்ரோவில் கம்மி. வெல், டெக்னிக்கலாக பார்க்கையில் OnePlus 13Rல 6000 mAh battery, இதில் 6100 mAh battery. ஆனால் சைனீஸ் Ace 5ல 6415 mAh battery. So அதோட சைனீஸ் வெர்ஷனோட கம்மி, குளோபல் 13Rோட அதிகம். இங்கே இந்த பேட்டரி கெப்பாசிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனாலையும் சார்ஜிங் ஸ்பீட் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனாலையும் Ace 5ஓட இந்த ஃபோன் ஃபாஸ்ட்டாக சார்ஜ் ஆகும். 15 நிமிஷத்தில் 55% பதில் 60% சார்ஜும், 100% சார்ஜ் 35 நிமிஷத்துக்கு பதிலாக 32 நிமிஷத்துலையும். ஸோ இது பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையாது. பெரிய டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா உள்ள உள்ள சிப் Ace 5 Proல Qualcommோட flagship Snapdragon 8 Elite use பண்ணியிருக்காங்க. OnePlus flagship OnePlus 13ல உள்ள அதே சிப், ப்ளஸ் முக்கியமாக கூலிங்க்கும் நல்லா அட்டென்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ 8 elite phones எல்லாமே பார்த்தீங்கன்னா 45 டிகிரிக்கு மேலே ஈஸியாக போயிடும். சில ஃபோன்ஸ்லாம் 50 டிகிரி தாண்டிச்சு 3D mark stress test run பண்ணல.
பட் இந்த ஃபோனில் அதே ஸ்ட்ரெஸ் டெஸ்ட் ரன் பண்ணலையும் டெம்பரேச்சர் 45 டிகிரி கம்மியாக தான் இருந்துச்சு. Plus stability scores flagship OnePlus 13ஓட கூட பெட்டராக இருக்குது. அது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க கூலிங் இம்ப்ரூவ் பண்ணது அப்படிலாம் எதுவும் இல்லை. OnePlus 13 நம்ம லான்ச் டைமில் கவர் பண்ணோம். ஸோ அதுதான் OnePlusஓட முதல் 8 elite phone. அப்போலேருந்து இப்போ வரைக்கும் இருக்கிற டைமில் அவங்க சாஃப்ட்வேர் ஆப்டிமைஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இன்னும் ஆப்டிமைஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா பெட்டராக இருக்கும். ஏன்னா இந்த ஸ்கோரும் பெருசாக சொல்லிக்கிற மாதிரி ஒரு ஸ்டெபிலிட்டி ஸ்கோர் கிடையாது. 40% பர்ஃபார்மன்ஸ் ட்ராப் தான் ஆயிருக்கு. பட் மற்ற 8 எலைட்ஸோட கம்பேர் பண்ணையில் இம்ப்ரூவ்மெண்ட்டாக தெரியுது. ஸோ இங்கே இந்த சிப் கூட 12 இல்லை 16 GB LPDDR5X ரேமும் 256 512 GB இல்லை 1 டெராபைட் வரைக்கும் UFS 4 ஸ்டோரேஜும் ஆஃபர் பண்ணுறாங்க. ஸோ இந்த சிப், இந்த ஸ்பெக்ஸ், கேம்ஸ் எல்லாமே ஸ்மூத்தாக தான் ரன் ஆகும், ஸ்மூத்தாக தான் ரன் ஆச்சு. இங்கே அது போக ஃப்ரேம் ஜென்ரேஷன், சூப்பர் ரெசல்யூஷனுக்கும் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க இன்னும் எக்ஸ்பீரியன்ஸை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு. நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம், பைபாஸ் சார்ஜிங் ஆப்ஷனும் இருக்குது. ஸோ பேட்டரியை சார்ஜ் பண்ணாமல் வால் சார்ஜர்லேருந்தே ஃபோனை ரன் பண்ணணுன்னா பண்ண முடியும். மற்றபடி சாஃப்ட்வேர் அதே color os 15 தான். சைனாவில் OnePlus phones color OS 15ஓட வரும், ஆக்சிஜன் OS இல்லை. ஸோ அதே color OS 15 நீங்கள் பெருசாக சொல்லிக்கிறதுக்கு புதுசாக எதுவும் இல்லை. நம்ம OnePlus Ace 5ல பார்த்தா அதே AI features தான் இங்கேயும் அவைலபிளாக இருக்குது. இப்போ கேமராஸ்னு வரையில் of course pro phone cameras வேறு லெவலில் இருக்கும். பெரிஸ்கோப், டெலஃபோட்டோ இப்படின்லாம் நான் சொல்ல போகிறேன்னு நினச்சிங்கன்னா எதுவுமே கிடையாது. இது கேமராக்கெலாம் ப்ரோ கிடையாது. ரெகுலர் Ace 5ல இருக்கிற அதே கேமரா செட்டப் தான். இன்ஃபேக்ட் 13Rோட ஒரு விதத்தில் டவுன் கிரேட்னு கூட சொல்லலாம். ஏன்னா இதில் மூணாவது கேமரா 3 கேமரா இருக்குன்னு கணக்கு காமிக்கிறதுக்காக இன்க்ளூட் பண்ணியிருக்கிற 2 mega pixel macro, secondary camera 8 mega pixel ultra wide. இதை பற்றி பெருசாக சொல்லிக்கிறதுக்கு எதுவும் இல்லை. ப்ரைமரி நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணுச்சு. நம்ம Ace 5ல பார்த்த அதே Sony imx906 1/1.56 inch sensor, f1.8 lens, OIS இருக்கிற லென்ஸோட பேர் பண்ணியிருக்காங்க. பர்ஃபார்மன்ஸில் பெருசாக வித்தியாசம் எதுவுமே இல்லை. ஸோ இங்கேயும் நல்லா தான் இருந்துச்சு. லோ லைட்டில் கூட பார்த்தீங்கன்னா ஹைலைட் ப்ராசஸிங்கும் அதே மாதிரி தான் இருக்குது. இமேஜஸ் இங்கே குறை சொல்லிக்கிற மாதிரி இல்லை. நான் பெட்டர்னு நோட்டீஸ் பண்ண விஷயம் வீடியோ. இங்கே அந்த மேக்ஸிமம் 4K 60ல் ஷூட் பண்ணையில் ஜிட்டர் பெருசாக இல்லை. ஸோ இது ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட். செல்ஃபி வீடியோன்னு வரையில் ப்ரோவாக இருந்தாலும் 1080 30 தான் ஆஃபர் பண்ணுறாங்க. பட் அட்லீஸ்ட் ஃபுட்டேஜ் ஸ்டேபிளாக இருந்துச்சு, ஜிட்டர் இல்லாமல். ரெகுலர் செல்ஃபீஸ்னு பார்த்தீங்கன்னா அதே கேமராங்கிறதுனால அதே மாதிரி தான் இருந்துச்சு பெர்ஃபார்மன்ஸ். நேச்சுரல் ஸ்கின் டோன்ஸ், நல்ல எட்ஜ் டிடெக்ஷன், செல்ஃபீஸ் ஓகே. இப்போது வித்தியாசங்கள்னு வரையில் இங்கே அஃப்கோர்ஸ் இன்னும் ஒரு வித்தியாசம் இருக்குது. ரொம்ப ஆப்வியஸான விஷயம், ப்ரைஸிங். Ace 5 2300 யுவான்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது சைனாவில். Ace 5 Pro 3400 யுவான்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ கிட்டத்தட்ட 50% அதிகமான ஸ்டார்டிங் ப்ரைஸ். ஸோ இந்த காசுக்கு மெயினாக நம்மளுக்கு கிடைக்கிறது 8 Gen 3க்கு பதிலாக 8 Elite. என்ன கேட்டிங்கன்னா, சில நேரம் சில chinese phone லான்ச்சஸை பார்க்கல, ச்சே இது குளோபலாக லான்ச் ஆனால் சூப்பராக இருக்கும்ல அப்படின்னு யோசிப்போம். ஆனால் இந்த ஃபோனில் பரவாயில்ல, எனக்கு லான்ச் ஆகாதது பெரிய ஒரு லாஸ் மாதிரி தெரியல. ஏன்னா கிட்டத்தட்ட 50% எக்ஸ்ட்ரா பே பண்ணி 8 Gen 3க்கு பதிலாக 8 Elite கொடுக்குறாங்கங்கிறது ஐ மீன் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தான், பட் எனக்கு ஒர்த்தாக தெரியல. ஏன்னா இங்கே அஃப்கோர்ஸ் அந்த 2 மெகா பிக்சல் மேக்ரோக்கு பதிலாக ஒரு டெலிஃபோட்டோ கேமரா கொடுத்துருந்தாங்கனாலோ, இல்லை ஒயர்லெஸ் சார்ஜிங் கொஞ்சம் கன்வீனியன்ஸ் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக கொடுத்துருந்தாங்கனாலோ, இந்த மாதிரி ஏதாவது சேஞ்சஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க கேட்குற எக்ஸ்ட்ரா காசுக்கு ஒர்த்தாக இருந்திருக்கலாம். பட் இங்கே ப்ரோன்னு சொல்கிற அளவுக்கு இங்கே எதுவும் பெருசாக பண்ண மாதிரி எனக்கு தெரில. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ இதுதான் OnePlus Ace 5 Pro. Video பார்த்ததுக்கு நன்றி. Ash out.